இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி, உசிலம்பட்டி, குமுளி அங்கே வரையும் போகுது வண்டி. கீழே அப்படி கம்ப்ளீட்டாக ஒரு பார்ட்டிக்கு, மேலே இருக்க ஆடு வந்து கம்ப்ளீட்டாக குமுளி போகுது. நம்மளோட வண்டி இப்போ வார வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி, உசிலம்பட்டி, திண்டுக்கல் ரூட்டு, பெரம்பலூர், திருச்சி இதெல்லாம் கடந்து தான் போகுது. திருச்சி, பெரம்பலூர் சைடு இந்த ரூட்டில் மதுரை, உசிலம்பட்டி, தேனி அந்த ரூட்டில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் ஆடு வேணும்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். குமுளிக்கு போகிற ஆடுங்க. இதுதான் நம்மளோட ஃபார்மோட வியூ. வண்டி வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி பயங்கரமான மழை வந்துருச்சு, அடித்து கொளுத்துது மழை. தேனி உசிலம்பட்டி வண்டி இப்போ தான் வெளியே ஏறுது. இதுக்கு நடுவில் நம்ம ஆடுங்க லோட் பண்ணுறதுக்காக ஒரு ரேம்ப் ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த ரேம்பும் வந்து இறங்கிருச்சு.